பெரிய அளவில் வந்து நேற்று விஜயோட ஸ்பீச்சு பேசப்பட்ட மாதிரி தெரியல விர்ச்சுவல் வாரியர்ஸ் மத்தியில், ப்ளஸ் புதுச்சேரி மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு?
அன்பிளக்லேயும் கூட வியூஸ் ஆகிறக்க போல சார்.
இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி என்ன இருந்துச்சு? புதுச்சேரி மக்களுக்கு வேணால் அவர் பேசுனது புரிஞ்சிருக்கும். சுற்றுலாத்தலம் சரியாக மெயின்டைன் பண்ணல,
பார்க்கிங் இல்லை, ஒழுங்காக கழிப்பறை இல்லை, அதெல்லாம் முக்கியமான விஷயம் தானே சார்.
சரி முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் இருக்க தவெக தொண்டனான நான் இதில் சிலாகிக்க என்ன இருக்கிறது? அங்கேயும் போய் பிஜேபி ஹோம் மினிஸ்டரை பாராட்டுறீங்க. இப்போ நான் பதில் கேள்வி கேட்குறேன், கொள்கை எதிரி கட்சியோட ஹோம் மினிஸ்டர் எதுக்கு பாராட்டுறீங்கன்னு நான் கேட்குறேன். என்ன பதில் இருக்குது உங்களுக்கு? எது டார்கெட் ஆடியன்ஸு? புதுச்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பறக்கும்னா நீங்கள் அங்கே சிஎம்மாக போகிறீங்களா? புஷி சிஎம்மாக போகிறாரா? எப்படி பறக்கும் கொடி? உங்கள் டார்கெட் என்ன? என்ன தான் வந்து நீங்கள் போய் பாண்டிச்சேரியில் பர்மிஷன் கேட்டு இப்படி அப்படின்ட்டு எதாவது பண்ணாலும் தமிழ்நாட்டில் பர்மிஷன் கொடுக்கல, அதனால் பாண்டிச்சேரிக்கு போய் பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்கிறது கிறுக்குத்தனமாக இல்லையா? நம்ம மீது வருத்தப்பட்டு வன்மத்தை கொட்டுறோம்லாம் சொன்னாலும் கூட அந்த தவெக தொண்டனுக்கு இது புரியுமா புரியாதா? உனக்கும் பாண்டிச்சேரிக்கும் என்ன சம்மந்தம்? நீ எங்கேயா சிஎம்மாக போகிற? இப்போ எதுக்கு அங்கே போய் பாண்டிச்சேரியில் கக்கூஸ் சரியில்லைன்னு சொல்லிருக்க?
எனக்கே நிறைய விஷயம் புரியவே இல்லை சார். ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை.
இல்லை, தவெக வந்துட்டு தொடர்ந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்து இன்ன வரைக்கும் நடந்த எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எம்ஜிஆர் அவர்கள் அப்படி இருந்தார், அதே மாதிரி நாங்கள் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வராங்க. அது எடுபடுமா அப்படின்றதான் எனக்கு தெரியல.
எடுபடாத தம்பி. சரி, உனக்கு எம்ஜிஆர் பற்றி என்ன தெரியும் சொல்லு? சினிமா நடிப்பார், பிளாக் அண்ட் ஒயிட் படத்துல எல்லாம் பாட்டு பாடுவார்.
நடிச்சிட்டு இருப்பயே அரசியல் பண்ணிக்கிருந்தார்.
ம்
அரசியல் இருந்தப்பயே அவருக்குன்னு தனி இயக்கங்கள்லாம் வச்சுருந்தாரு. அதை அரசியல் இயக்கங்களாக கடைசியில் மாற்றினார். அதை மிகப்பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணிச்சு அவருக்கு.
அரைக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறான். ஏன் அவனுக்கு தெரியலன்னா இவனுக்கு என்ன ரிலவன்சி? இப்போது எம்ஜிஆர் இப்படி ஆரம்பிச்சாரு, ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அது எப்படி இவன் ஜென்ரேஷனை இம்ப்ரெஸ் பண்ணி ஓட்டு போட வைக்கும்னு தான் நான் கேட்குறது. எனக்கே தெரியாது, நானே குழந்தை, நான் இவ்வளோண்டு பையனுக்கும் போது இறந்துட்டாருப்பா.
எனக்கு என்ன தோணுதுன்னாங்க சார், விஜய் எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்றதுனால தான் ஜென்சி பசங்களுக்கே ஓ எம்ஜிஆர்னு ஒருத்தர் இருந்தார் போல, வேற மாதிரி போல அவரு அப்படின்னு நினச்சிப்பாங்க.
எக்ஸாக்ட்லி. பையன் ஏன் எம்ஜிஆரை பற்றி தெரிஞ்சுக்கணும்? இன்றைக்கி இருக்கிறவங்க தான் அவன் கண்ணுக்கு தெரியும். யாரோ எம்ஜிஆர்னு சொல்கிறாருப்பா அப்படின்ட்டு இன்னும் அவங்கள குழப்புறது. ஓ ஈஸி போல இருக்குப்பா, ஹீரோவாக இருந்துட்டு கட்சி ஆரம்பித்து அஞ்சு வருஷத்தில் சிஎம் ஆயிட்டாருப்பா, அதே தான்ப்பான்ட்டு உங்ககிட்ட பல்லி மிட்டாய் கொடுத்து கதை சொல்கிறாரு. அதுக்கு தான் எம்ஜிஆர். புதுச்சேரியில் கட்சி ஆரம்பித்து மூணு ரெண்டு வருஷத்துலேயே என்னமோ புதுச்சேரியை பிடிச்சாங்க, மூணு நாலு மாதத்தில் கவுந்துருச்சு அந்த கவர்மெண்ட்டு. உண்மையிலே நான் சொல்கிறேன், I feel sad for Vijay. புலிவாடை பிடிச்சிட்டாங்க பஸ், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பிடிச்சிக்கிட்டே ஓடிட்டு இருக்காங்க பஸ், வேறு ஒன்றும் இல்லை.
புலிகிட்ட அப்படியே சண்டை போட்டு புலி மேலே ஏறி உக்காந்து சவாரி பண்றதுக்கான எல்லா தகுதியும் திரு விஜய்க்கு இருக்கு.
இருக்குது
ஆனா புலிவாலை பிடிச்சதை தவிர அடுத்த கட்டமா நகரவே மாட்டேங்கிறாரு.
புலி மேலே ஏறுற ஐடியாலாம் இவங்களுக்கு இருந்தால் தானே
கூட இருக்கவங்களாம் பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க.
மேனேஜ் பண்ண முடியாதுமா. நான் சிம்பிளாக சொல்கிறேன் malathi. இப்போ இன்றைக்கி நம்ம அலுவலகத்தில் எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும் இல்லையா? ஜாலியாக வர்றோம், கிளாக் மாதிரி ஓடுது, வந்தானா உட்காரது எட்டிங் டக்கு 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 டக்குன்னு ஓடுது. இவங்க ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டு ஒவ்வொரு பக்கம் முறுக்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா வேலை எப்படி நடக்கும்? நம்ம ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கும் நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி சொல்லுங்கள். இது தானே இங்கே நடக்குது. படித்தேன் அந்த ஜூனியர் படித்தேன்னா ஒரு ஒரு குரூப், அதாவது ஜான் சொல்கிற ஐடியான்றதுனாலேயே அதை புஸ்ஸி எதுக்கிறது, புஸ்ஸி சொல்கிற ஐடியான்றதுனாலேயே ஆதவ் எதுக்கிறது, ஆதவ் சொல்கிற ஐடியான்றதுனாலேயே அருண்ராஜ் எதுக்கிறது
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் சொல்ற ஐடியான்றனாலேயே புஸ்ஸி ஆனந்த் எதுக்குறாரு.
எதுக்கிறது. நான் தான் இப்போ விஜய் என்ன பண்ணுவேன் சொல்லு, என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டா எந்த முடிவுமே எடுக்கிறது இல்லை. திருப்பரங்குன்றத்துக்கு ரியாக்ட் பண்ணலான்னு அருண்ராஜ் சொல்லுவார். தேவையில்லாமல் நம்ம தலையை கொடுத்து மாட்டிக்கிறோம், ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்னு ஆதவ் சொல்லுவார். புஸ்ஸிக்கு கருத்தே கிடையாது. John no bro, very dangerous bro, இதை வச்சு ஒரு கேஸை போட்டு விடுவாங்க ப்ரோ, இப்போ என்ன பண்ணலாம், எதுவும் பண்ண வேணாம் ப்ரோ, நீங்கள் வீட்டுக்கு போய் தூங்குங்க ப்ரோ. இதுதான் நடந்துகிட்ருக்கு. விஜய்க்கு சிக்கல் என்னன்றதையும் சொல்லிடுறேன். ரொம்ப நல்ல மனிதர். இப்போ நிதிஷ் ஒரு தப்பான சஜஷன் சொல்கிறேன்னா, தம்பி இது வேண்டாம், மூடிட்டுரு, நான் சொல்கிறது செய் அப்படின்னு ஒரு லீடர் சொல்லணும். ஐயோ நிதிஷ் ஹர்ட் ஆகிடுவானே. சரி அப்படியா, நிதிஷ் சொல்கிறத செஞ்சால் malathi ஹர்ட் ஆகிடுவாங்க, அப்படியா, சரி ரெண்டு பேரும் சொல்கிறதையும் செய்ய வேணாம், எதுவுமே செய்ய வேணாம், நீங்கள் போங்க, this what is happening. அப்போ எப்படி கொடுப்பீங்க? இவர் வந்து ஒரு இளவயது மு க ஸ்டாலின் விஜய், அவ்வளோதான். புரியுதா? இவர் ஒரு வெற்றி பெற்ற நடிகர், அவர் தோல்வி அடைந்த நடிகர், அவ்வளோதான். So I feel sad for him. இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கமலுக்கு இதே சிக்கல் இருந்துச்சு, ஆரம்பிச்சிட்டாரு. அது என்ன பண்ணுறது, அஞ்சு பர்சன்ட் வாங்கிட்டேன், நெக்ஸ்ட்டு
அந்த ரிமோட்டை வேற யாரும் எடுத்து போறதுக்கு நான் இங்கேயே போய் சேர்ந்துக்கிறேன்னு சொன்னார்.
அவ்வளோதான் முடிஞ்சா. ஒரு உண்மையை சொல்கிறேன், விஜய் கட்சி ஆரம்பிக்க போகிறார் என்பது தெரிந்ததும் என் கட்சியை எடுத்துக்கன்னார் கமல். சும்மா தானே பாருக்கு, அந்த மக்கள் மீதி மையம் எனக்கு வேண்டாம், நீ மிச்ச சுற்றத்தெல்லாம் என் தலையில் தட்டுற, நான் தனியாக ஆரம்பிச்சுக்கிறேன். There was an attempt. ஆரம்பிச்சுட்டு ஈஸி, ஓ ஜெயலலிதா இல்லை கருணாநிதி இல்லை, ஓகே ஈஸி தான் போல இருக்கு, அடடே அவங்க ரெண்டு பேருமே திரைத்துறை தானே, ஆக்கா ஆ ரைட் ரைட் போகலாம், இதுதான் நேரம் அப்படின்ட்டு வந்தாங்க. சரியான முடிவு எடுத்தது ரஜினிகாந்த். கட்சியெல்லாம் ஆரம்பிச்சுட்டு இவங்க எங்கே கிட்னி எடுக்க கூப்பிட்றாங்க அப்படின்றது தெரிஞ்சு, பாஸ் எனக்கு ஒரு கிட்னி தான் இருக்குது, விட்டுருங்க பாஸ் அப்படின்னு சொல் கரெக்டாக போயிட்டார். இன்கேஸ் ரஜினி கட்சி தொடங்கி இருக்கிறாருன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோங்க. என்ன ஹைப்பு ஞாபகம் இருக்கா? ரஜினி கட்சி தொடங்கும் போது எல்லாம் ஹைப்பை ஏற்றிட்டு எப்படி நடத்துவ கட்சி ரஜினியால் முடியுமா அது?
ஆனா நான் கூட நினைச்சேன் சார், பிஜேபின்ற ஒரு நேஷனல் கட்சி சப்போர்ட் பண்ணும்போது இப்ப ரஜினிக்கு என்ன பிரச்சனை?
சிம்பிளாக சொல்கிறேன், இந்த ஒரு பத்து பேர் இருக்கிற ஆபீஸுமா, எட்டு பேர் சண்டை போட்டு இருக்காங்கம்மா, சண்டை போடுவாங்க, அதுதான் அந்த அரசியலோட இயல்பு, புரியுதா? அது நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அது இல்லைன்னா அரசியல் கட்சியே கிடையாது. ஒரு ஒரு புகழையும் முன்னேற்றத்தையும் விரும்புபவன் தான் அங்கே வருவான். அப்போ அடுத்தவனோட புகழை கெடுத்துட்டு முன்னேறணும்னு தான் நினைப்பான். இதுதான் எல்லா கட்சியும் உலகம் முழுக்க. அப்போ எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க இதை? இன்னொன்று எதுக்குன்னு நினைக்கலாம்ல ரஜினி, இதில் இவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது இப்போ தான் தெரியுது. அந்த இதில் படித்தாங்கல்ல மாவட்ட நிர்வாகிகள், இதெல்லாம் இது போடல, நீங்கள் எப்படி தேர்தல் ஃபேஸ் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள். சிரஞ்சீவி என்ன ஆனார்? பவன் கல்யாண் என்ன ஆனார்?
பவன் கல்யாண் துணை முதல்வர் ஆனார்.
ஃபஸ்ட்டு தேர்தல் என்ன ஆனார்? மண்ணை கவ்வினார்.
அடுத்த தேர்தலில் திருப்பி மண்ணு திங்க முடியாது, போய் நம்ம ஜி நாயுடு ஜின்னு போயிட்டார். ரைட்டா? உங்களுக்கு அதே தவிர சிரஞ்சீவி செஞ்ச தவிர, பவன் கல்யாண் செஞ்ச தவிர, கமல் செஞ்ச தவிர, ஒரு இன்னொரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கமல் ஒரு வேளை அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் தொடங்கின புதுசில்
நேரம் ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏ வச்சிருப்பாரு.
பண்ணிக்க முடியும் தானே? இருபது சொல்லு, ஏன் முப்பது நாற்பது?
கணிசமான எம்எல்ஏக்களை கையில் வச்சிருந்திருப்பார்.
ஆ, கட்சி அலைவாக இருக்குமா?
இந்த வர்றப்போ ஒரு பிரம்மாண்டம்னு ஒன்று இருந்துச்சுல்ல.
ரொம்ப இருந்துச்சு இல்லை? அந்த சூட்டோடு போய் நான் தனியாக போட்டிட மாட்டேன்ட்டு நீங்கள் போய் கூட்டணி வச்சிருந்தா நான் சொல்கிறேன். இதை கமல் கட்சிக்கு நடந்ததை விஜய் கட்சிக்கு நடத்தணும்னு எல்லா கட்சியும் விரும்புது. அதனால தான் நான் அந்த பிஜேபி கூட்டணி கூப்பிடுதுன்ட்டு அந்த விஷயத்தை இப்போ மறுக்கிறேன், அதுக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டு நான் சொல்கிறேன்.
அப்படி பார்த்தாங்க சார், அதிமுக வந்து விஜய்க்கு நல்லது தான் செய்ய முயற்சி பண்ணுது. ஆனால் விஜய்க்கு அது புரிய மாட்டேங்குது.
காலம் கடந்து விட்டது. எடப்பாடி மொழியில் சொன்னான், அந்த ஸ்டேஜ் தாண்டிடுச்சு.
அப்படியா? ஜனவரியிலலாம் பிப்ரவரிலலாம் போய் பேசுகிறாங்கன்னா
No alliance with T V K.
அப்படி முடிவு பண்ணிட்டாங்களா அவங்களே?
Yes yes yes. ஏம்மா, ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான்மா அப்படி இருந்துச்சு. இன்றைக்கி தான் அவர் அண்ணன் தினகரன் எப்படி பேசுகிறாரு, வேறு என்னம்மா வேணும் உங்களுக்கு?
இப்போ ஒருவேளை பேச்சுவார்த்தையை ஸ்டார்ட் பண்ணுறாரு திரு விஜய், ரெண்டரை வருஷம் சிஎம்லாம் கேட்காம ஒரு டீசெண்டான கான்ஸ்டுவன்சி கேட்குறாரு,
இருபத்தஞ்சு சீட்டு ஒத்துக்கிட்டு வாங்கன்றவாங்க.
அது கூட வின்வின் எனக்கு தோணுது சார்.
அவர் எப்படி ஒத்துக்குவார்?
சார் அப்போ இருபத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சிருவாரா?
மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் வந்து எப்படி இன்னொருவரை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வார்?
துணை முதல்வர் பதவி கொடுக்கலன்னா எந்த கூட்டணிக்கும் போக மாட்டார்.
உனக்கு எம்எல்ஏ சீட்டு கூட கிடையாது போ அப்படின்ட்டாங்க. என்ன பண்ணுவ? இன்னொன்று, நாளுக்கு நாள் உங்கள் வீக்னஸ் எக்ஸ்போஸ் ஆகிட்டே இருக்குது. சிரிக்கிறாங்க எல்லாம். உனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது தான் ஆஹா ஓ இப்படி எப்படி எப்படின்ட்டு பயங்கரமான ஒரு வியப்பு இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் பொலிட்டிக்கல் ஸ்பீச்சஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண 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 இவங்களுக்கு போய் எண்பது சீட்டு கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தோமே, நல்ல வேலைடான்னு ஏடிஎம்கே நினைக்குமா நினைக்காதா?
கூட்டம் தான் இவங்க ஸ்ட்ரென்த்து. கூட்டம் அதிகமாக வருதுன்னு தானே அவங்களோட மீட்டிங்க்கே பர்மிஷன் தர மாட்டேங்கிறாங்க.
அந்த வேலையை திமுக பார்த்துக்கோ. உனக்கு எங்கேயுமே பர்மிஷன் கிடையாது. ஈரோடில் எண்பத்தி நாலு, கோவையில் நூற்றி இருபத்தி நாலு. எக்ஸாம் மாதிரி எழுது
நீ சொல்கிறதான் இது எப்படி உட்காந்து எழுதிக்கிது எல்லாத்தையும் ஃபில் பண்ணுறது?
எழுதுப்பா. எத்தனை குடை வைத்திருக்கிறீர்கள்? மழைக்காலம் தானே, சொல்லு ராஜா, புரியுதா?
சார், சென்னை ஜார்ஜ் டவுனில் இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அது என்ன சார் ஆச்சு?
இது மாதிரி ஒரு மோசமான நிர்வாகம் எங்காவது இருக்குமா இல்லையா என்று தெரியவில்லை. கிளியராக ஒரு என்க்ரோச்மெண்ட், ஆக்கிரமிப்பு என்பதை நீதிமன்றம் கண்டறிந்து விட்டது. கண்டறிந்து யோ இடிங்கன்ட்டாங்க. இடிக்கவே இல்லை. அது என்ன விஐபியோட தான் என்னன்றது தெரியல. இல்லை திமுக இருந்தால் இருந்தாலும் இருக்கலாம். இடிக்கலை. இடிக்காமல் போன உடனே வழக்கு தொடுத்தவர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போயிடுறாரு. ஜஸ்டிஸ் எஸ் எம் சுப்பிரமணியம் அமர்வில் வருகிறது. வந்தவொடனே கேட்குறாரு, என்ன ஏன் கார்பரேஷன்ட்ட ஏங்க இப்படி பண்ணிட்ட, கோர்ட் ஆர்டர் ஒபே பண்ண வேணாமா அப்படின்ட்டு கேட்ட உடனே எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல போலீஸு. சரியா, ஏங்க பாதுகாப்பு கொடுக்கல நீங்கள் கேட்டிங்களா? கேட்டாங்க. அஞ்சு லெட்டர் எழுதியிருக்கோம், நாங்கள் ஆக்கிரமிப்பை எடுக்க போகிறோம், பாதுகாப்பு கொடுக்க அஞ்சு லெட்டர் எழுதியிருக்கோம் அப்படின்னோடனே சரி போலீஸ்கிட்ட. ஐயோ அதான் அஞ்சு லெட்டர் எழுதியிருக்காங்களே அப்படின்னு. அவங்க லெட்டர் எங்களுக்கு புரியல என்ன எழுதியிருக்காங்கன்னு தெளிவாக.
தெளிவாக எழுதவில்லை. எப்படி சார் இது?
Washermanpet D C flower bazaar D C flower பஸாரை கண்டெம்ட்டில் implead பண்ணி துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். Directed home secretary and the D G P to take disciplinary action against the officials who fail to comply with the orders of the court. இது போய் கோர்ட்டில் இப்படி சொல்லாமாப்பா? கார்பரேஷன் is ஒரு கவர்மெண்ட் பாடி லெட்டர் எழுதுது,
இல்லை, அந்த லெட்டர் புரியாமல் எப்படி இருக்குன்னு நான் கேட்குறேன்.
எப்படி புரியாமா? அப்போ எழுத படிக்க தெரியலையா? தற்குறியா? யார்? ஐஸ்கிரீமு. அட்மினிஸ்ட்ரேஷன் எவ்வளோ சிக்கலாகி கொண்டு இருக்கிறது தெரிகிறதா? எப்படிப்பா court order court order base பண்ணி கோர்ட் இந்த மாதிரி உத்தரவு போட்டிருக்கு, நாங்கள் போய் அகற்றணுங்க, இல்லைன்னா நாங்கள் போய் பதில் சொல்லணுங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டோன்னா ஏஆர்கிட்ட சொன்னால் கொடுக்க போகிறாங்க. அதை விட என்ன வேலை உனக்கு?
ஏன் சார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க பர்மிஷன்?
ஏன்னா திமுக இருப்பான், இல்லைன்னா அருண் இந்த இடத்த ஆட்டை போட்டான்னு பிளான் பண்ணியிருப்பார். உங்களுக்கு போலீஸ் வேலையை செய்கிறத தவிர எவனை பிடிச்சி குண்டாஸில் போடுறது, எவன் எந்த யூடியூப்பில் எங்கே பேசிக்கிட்டு இருக்கான், ஜிடிஎம்க்கு கன் லைசன்ஸு, லம்போர்ஜினி உருஸ் கார் வாங்கி தர்றது, இதில் தானே அவரோட கவனம் இருக்குது. அப்புறம் கொரட்டூர் விநாயகத்தை வச்சு எந்த ப்ராப்பர்ட்டியை பொசிஷன் எடுக்கிறது, யாரை போய் மிரட்டுறது, ஜிடிஎம்க்கு பாஸ்போர்ட் ரெனியூவலு, உங்கள் கவனம் பூரா இதில் தானே இருக்குது. அடிக்கடி பெங்களூருக்கு வேறு சிறப்பு விசாரணை. ம்
பொதுவாக ஸ்வீட் பாக்ஸ் நிறுவனம், பிரியாணி கடை, அந்த மாதிரியான முதலீடுகள் தான்.
ஆச்சி குழம்பு மிளகாய் பொடி, அனில் சேமியா,
அனில் சேமியா.
ஏதோ நைட்டி ஏதோ சொன்னீங்களே, பொம்மி நைட்டி.
பொம்மி நைட்டி.
இப்படி வந்து அவதூறை பரப்பாதீங்க. அவங்களுக்கு உண்மையாகவே இது வரைக்கும் யார் எம்ஓயு பண்ணியிருக்காங்களோ அவங்கள பற்றி மட்டும் தான் நம்ம பேசணும்.
நான் பொம்மி நைட்டிகிட்டே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்குங்கன்னு சொல்கிறேன்.
வரப்போகிற இன்வெஸ்ட்மெண்ட்டை முன்னாடி கணிச்சு சொல்கிறான்.
ஆ ம்
இந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் மட்டும் தான் நடந்துக்கு இருந்துச்சு. நேற்று என்ன சார் புதுசாக ஜியோ ஹாட்ஸ்டார் கூட தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம், அது நாலாயிரம் கோடி போட்டிருக்காங்களே சார்.
நாலாயிரம் கோடி அவங்க முதலீடு பண்ணுறாங்களாம். இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது கவர்மெண்ட்டு சினிமா கம்பெனி கூட வெப் சீரிஸ் எடுக்கிறதுக்கு ஒப்பந்தம் போட்டு கேள்விப்பட்டிருக்கியா? ஆ
இல்லை, கவர்மெண்ட்டுக்கும் சினிமா துறைக்கும் என்ன சார் சம்மந்தம்?
என்ன சம்பந்தம்? இதனால தான் மக்கள் இவங்களை விரட்டி விடணும் தம்பி. கவர்மெண்ட்டுக்கு வேலை சினிமா எடுக்கிறதா? என்ன சீரியல்மா எங்கள் அம்மா பார்ப்பாங்களே, பாண்டியன் ஸ்டோர்ஸா? ஆ அது எடுக்கிறது தான் வேலையா உங்களுக்கு? அப்புறம் என்ன சிறகடிக்க ஆசை இன்னொன்று, ஆ மம்மி ஃபேவரட் சீரியல்.
அம்மா கோவப்பட போகிறாங்க.
அதெல்லாம் கோவப்பட மாட்டாங்க. இதான் வேலையா உங்களுக்கு? கரெக்டாக செட்டு, எந்த செட்டு சேர்ந்துருக்கு சொல்லு? கமல். இவங்க மண்டை பூரா அதில் தான் இருக்குது. நிதி கவர்மெண்ட்டு நான் சொன்னேன், நினைவு இருக்கா? எந்த ஸ்டேட்லேயாவது போட்டிருக்கானப்பா? வருவாங்க, அவங்க பாட்டு படம் எடுக்க போகிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு என்ன ரோல் இதில்? அவன் பாட்டு வந்து படம் எடுக்கிறது, வெப்சீரிஸ் எடுக்கிறது, அது அவங்களோட தொழில், அவன் பாட்டு போகிறாங்க. நீ உனக்கு என்ன வேலைங்க?
இல்லை, கவர்மெண்ட் எதுவும் தயாரிப்பு நிறுவனம் வச்சிருந்துச்சுன்னா பண்ணாங்கன்னா ஓகே, அப்படி எதுவுமே இல்லையே
ஆ ம் இளம் கலைஞர்களை வளர்க்கறதுக்கா? இளம் கலைஞர்களை வளர்க்குறது அவங்க வேலை. நீங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு போனாலே இளம் கலைஞர்கள் தானாக வளருவாங்க. சிவப்பு பூதத்தை மூடினாலே, செண்பகமூர்த்தியை விரட்டி விட்டாலே தானாக நடக்க போகுது எல்லாம்.
சார். இன்னொரு செய்தி வேறு அப்படியே திமுக பற்றி வந்திருக்கு, அதையும் போயிடுவோம். அதை நான் படிக்கிறேன் சார்.
தேர்தல் நெருங்கும் நேரம் என்பதால் ஆளும் தரப்பில் யாரை பிடித்து சீட்டு வாங்குவது என்கிற வீகம் பெரிதாகிறது. இப்போ அவர்தான் பவர்ல இருக்காராம், இல்லை இப்போ அம்மா தான் எல்லா முடிவும் எடுக்கிறாங்களாம். நீங்க சொல்வதெல்லாம் பழைய செய்தி, இப்போ மருமகன் கைதான் ஓங்கி இருக்கிறதாம், வாரிசு சொல்ற ஆளுக்குத்தான் சீட்டாம். இப்படி இஷ்டத்துக்கு ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்லி சீட்டு வாங்கி தருவதாக ஆசை காட்டி ஆட்டையை போடுகிற ஆட்கள் பெருகிவிட்டார்களாம். புதிதாக தேர்தல் களத்துக்கு வருபவர்கள் மட்டுமல்லாமல் சிட்டிங் எம்எல்ஏக்களாக இருக்கும் சிலரே இத்தகைய மோசடி ஆட்களிடம் முன்பணம் கொடுத்து ஏமாறுவதுதான் வேதனை என்கிறார்கள். இதற்கிடையில் இந்த முறை மொத்த வேட்பாளர்கள் குறித்த முடிவையும் ஆளும் தரப்பின் IT wing தரப்பு தான் தேர்வு செய்ய போகிறது. உங்களை பற்றி நல்ல தகவல்களை சொல்லி சீட்டுக்கு ஏற்பாடு செய்கிறோம் என சொல்லி மாநிலம் முழுக்க இருக்கும் ஆளும் தரப்பு ஆட்களிடம் சில விஷய புள்ளிகள் வசூல் வேட்டையை நடத்துவது தனிக்கதை. திருவிழாவில் கலவரம் வந்தால் திருடனுக்கு கொண்டாட்டம் தான்.
நம்ம ஏற்கனவே அந்த பேனா நிறுவனத்தில் நடந்த இந்த விஷயங்களை பற்றியெல்லாம் சொன்னோம். இது ஜென்ரலாகவே நடக்கும். அதிமுகவில் இருந்தபோது வியூக வகுப்பாளராக இருந்த சுனில் கனுகுலு அவர்கள் எடப்பாடிக்கே விபூதி அடிச்சுட்டு வசூல் போட்டார். எடப்பாடி இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருப்பார். அவரே ஏமாந்துட்டார். யார் யாருக்கு கொடுக்கலான்னு சொன்ன உடனே, சார் ஈரோடுக்கு நிதிஷ்க்கு கொடுக்கலாம் சார், நல்லா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அவரும் வந்து செக் பண்ணிவிட்டு, என்னப்பா லோக்கலில் எப்படிப்பான்னு சொன்ன உடனே, இல்லை நிதிஷ் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, உனக்கு இயல்பாகவே சீட்டு கிடைக்கும், லோக்கலில் அந்த தொகுதியில் ஜெயிக்கக்கூடிய செலவு பண்ணக்கூடிய ஆளாக நீ தான் இருக்கிற, அதனால் இயல்பாகவே உனக்கு கிடைக்கும், இருந்தாலும் உனக்கு பதட்டம், சரி இந்த வியூக வகுப்பு நிறுவனத்தில் கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு கேட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் தெரியுது, யோ சும்மாவே உனக்கு தனியாக கொடுத்துருப்பேன், எதுக்கு நீ அவங்ககிட்ட போய் ரெண்டு கோடி தூக்கி கொடுத்த, இருபது பேர்கிட்ட வாங்கியிருக்காரு.
இந்த ரெண்டு கோடி எலெக்ஷனில் செலவழிச்சிருந்தா கூட ஜெயிச்சிருக்கலாம்.
இது எல்லா இடத்துலையும் இந்த வசூல் நடக்கும். நான் சீட்டு வாங்கி தரேன், நான் சீட்டு வாங்கி தரேன் அப்படின்ட்டு. இது திமுகவில் உச்ச கட்டத்தில் இருக்குது. என்னென்னா பல்வேறு பவர் சென்டர்ஸ் இல்லையா, அந்நியார், மகன், மருமகன், பேனா நிறுவனம் நிர்வாகிகள். ஏன்னா பேனா நிறுவனம் தானே ரிப்போர்ட் கொடுக்க போகுது.
இப்போ கடைசி வரைக்கும் யாருமே முதல்ல மு க ஸ்டாலின் அவர்களை மதிக்கலையா சார்?
நிச்சயமாக இல்லை. அவர் டம்மின்றது ஊருக்கே தெரியும், கட்சிக்காரனுக்கு நல்லாவே தெரியும். அவர் ரொம்ப சுயமாக முடிவெடுத்து கீழ்ச்சிடுவார். அவர் கேளு கூப்பிட்டு மாவட்ட செயலரெல்லாம் கரெக்டாக பேர் சொல்லி கூப்பிட சொல்ல, ஓ நம்ம கட்சியில் தான் இருக்கீங்களா நீங்கள், மாவட்ட செயலரா, பரவாயில்லையே.
ஆமாம் சார், ரீசெண்டாக கட்சியை விட்டு நீங்கினவருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு.
ஆ ஃபோன் பண்ணி ஓர ஷூட்டிங்னு எடுக்க ஆகிப்போச்சு
அவர் உடனே கதறாரு, தலைவரே என்னை கட்சியை விட்டே தூக்கிட்டீங்க தலைவரே அப்படின்னு.
போதுமா? சுத்தமாக ஐடியா இருக்கிறது, இருட்டில் தொலை வர்றது மாதிரி தான் உருட்டிகிட்டு இருக்கிறது. அதனால் அவர்கிட்ட போய் சீட்டு கேட்டுட்டு, ஓ நீங்கள் நம்ம கட்சியா, ஓ சீட்டா அப்படின்னு.
ஒரு அம்மா எங்களை கருணை கொலை பண்ணிடுங்கன்றாங்க. நன்றிமா நன்றிமா.
ஆ பண்ணிடுறேன் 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 ஒன்றும் கவலைப்படாதீங்க பண்ணிடுறேன்.
கறவை மாடு வாங்கி தருன்னு சொல்லிட்டு
கணவரை கண்டுபிடிச்சது
கணவரக்கா
கறவை
இவர்கிட்ட போய் சீட்டு கேட்டு காலையில் போய் கேட்டுட்டு ஐயா தலைவர் எனக்கு சீட்டு கொடுங்கன்னு கேட்டால் சாயங்காலம் கேட்டதே மறந்துடுவார். அவர்கிட்ட போய் என்ன பிரயோஜனம்? அப்புறம் அந்த செய்தியோட சம்மன் சப்ஸ்டன்ஸு மாப்பிள்ளையா மகனா யார் சீட்டு போடுறதுன்னு. மகன் கூட சுனில் அங்கே இருக்கிறார். இப்போது அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் போடுறாங்க. அவங்க அன்பில் மகேஷ் டீம்லாம் அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் போடுறாங்க. மாப்பிள்ளை அண்ணா நகர் கார்த்தி அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் போடுறாங்க. அண்ணா நகர் கார்த்தியை பிடிச்சா மாப்பிள்ளை கோட்டாவில் சீட்டு வாங்க முடியும். திமுக நண்பர்களுக்கு சீட்டு கேட்கும் திமுக நண்பர்களின் உதவிக்காக ஒரு சோஷியல் சர்வீஸ் சொல்கிறேன்.
சீட்டு வாங்குறதுக்கு ஒரே புள்ளி.
அண்ணா நகர் கார்த்தி தான் மெயின்.
ஆனால் அவர் கேட்கறது மிச்சவங்கட்டெலாம் ரெண்டு ரெண்டு கோடி தான் கொடுக்கணும், இவர் பத்து கோடி இருபது கோடி கேட்பார்ல.
சீட்டு உறுதியாகுதுல்ல, கொடுத்து ஏமாந்தேன்னா
அதை தாண்டி செலவு வேற பண்ணணும்ல.
பண்ணி தான் ஆகணும். எம்எல்ஏ ஆகணும்னா பண்ணு,
என்னங்க சார் திரும்ப எடுத்துட முடியுமா அந்த காசெல்லாம்?
இருக்க முடியும் நம்பி போடுறாங்க. அதனால தான் அடித்து போடுறது கான்ட்ராக்டர்கிட்ட. தொகுதியில் எந்த வேலை நடந்தாலும் அஞ்சு பர்சன்டேஜ்ன்றது அப்படி தான் அப்புறம் ரெக்கவரி பண்ணணும்.
நிறைய ரைடு வந்து இப்போ சபரீசனுக்கு தான் டார்கெட்டாக இருக்கு.
அவங்க வெளியில் இருக்கிறாங்களா உள்ளே இருக்காங்களான்றதை பின்னாடி பார்ப்போம். இப்படியாவது திமுக காரன்ட்ட இருக்கிற காசு வெளில வரட்டுமா? இருமா, கொடுக்க சொன்னால் கெடுத்து விட்றீங்க போல இருக்குது. ஈடியில் மாட்ட போகிறாங்க, கொடுக்காதீங்க என்ன. ஆ ஆ
இந்த போர்ஷனை கட் பண்ணிடுவோம். சரி சார், இந்த அரசியல் பல நிகழ்வுகளை பேசினா தொடர்ந்து நாளை பேசுவோம் சார். நன்றி சார்.
முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மு க ஸ்டாலின் கொளத்தூர் தொகுதியில் சைதை துரைசாமிக்கு எதிராக போட்டியிட்டார். அப்போ ரொம்ப குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில், அரௌண்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் வாக்குகள் வித்தியாசத்தில் ஸ்டாலின் வெற்றி பெற்று விட்டார். அது தேர்தல் வழக்காக தொடரப்பட்டு சில பல ஆண்டுகளாக உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருந்தது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு தீபக் மிஸ்ரா அவர்களுக்கு எதிராக ஒரு பதவி நீக்க தீர்மானம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரலாம் என்று எதிர்க்கட்சி எம்பிக்கள் எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்த போது காங்கிரஸ் தான் அதை முன்னெடுத்தது என்று நினைவு எனக்கு. அவர்கள் முன்னெடுத்த போது திமுக எம்பிக்கள்லாம் அதில் கையெழுத்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து ஃபோனை போட்டு ஏ ஏ எல்லா கையெழுத்தும் வாபஸ் வாங்கணும்னு இவங்க அதெல்லாம் வாங்கி என் கையெழுத்து அடிங்க அடிங்கன்னு சொல்லிட்டு திமுக எம்பிலாம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு நான் போலப்பா அப்படின்ட்டு ராஜ்யசபாவில் அடிச்சிட்டாங்க. அப்போது டூ ஜி வழக்கு நிலுவையில் இருந்துச்சு. நான் சரி ஓகே டூ ஜிக்கு பயந்துக்கிட்டு பண்ணுறாங்க போல இருக்குது அப்படின்ட்டு நான், அது டெல்லி ஹைகோர்ட்டில் தானே அது பெண்டிங்காக இருக்குது, சரி ஏதோ அது கனெக்டடாக தான் இருக்கும் போல இருக்குது, கனிமொழிலாம் இருக்காங்க அதில் ஆராசா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆராசாவுக்கு தெரிந்தவர்களிடம் விசாரித்த போது, எனக்காக என்றைக்கு இந்த குடும்பம்லாம் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கு, ஸ்டாலினோட தேர்தல் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது, அதில் ஏதாவது வேலையை பார்த்து விட்ருவாங்களோன்னு சொல்லிட்டு தான் பயந்துக்கிட்டு கையெழுத்தெல்லாம் வாபஸ் வாங்கன்னு தலைவர் கூப்பிட்டு சொன்னார். அந்த வழக்கு கடந்த வாரம் விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கை பார்த்து ஸ்டாலின் தரப்பு அவ்வளவு அஞ்சுகிறது. ஸ்டாலினுக்காக கபில் சிபல் வாதாடுகிறார். சைதை துரைசாமிக்காக தம்மா சேஷாதிரி நாயுடு என்ற பதவியை ராஜினாமா செய்த உயர்நீதிமன்ற நீதிபதி அவர். நம்ம பார்த்தோம்ல அந்த யூஜிசி மேட்ருக்கு வாதாடினார்ல இங்கே சென்னையில் ஜிஆர் சுவாமிநாதன் பெஞ்சில் அவர் வாதாடுகிறார். கடந்த வாரம் விசாரணைக்கு வந்தது. அப்போது வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு கபில் சிபல் பாராளுமன்றத்திற்கு சென்றிருக்கிறார் என்று நீதிபதி ஜே கே மகேஸ்வரியிடம் சொன்னபோது அவர் கடும் கோபத்தோடு திட்டிருக்கார். நீங்கள் என்ன பண்ண நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கிறோம் சம்திங். ஸோ இந்த வாரம் வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வாரம் விசாரணைக்கு வரும். இதை பார்த்து ஸ்டாலின் கடுமையாக அஞ்சுகிறாருன்றாங்க. ஏன்னா டிஸ்குவாலிஃபை கரெக்டு கரெக்டு அந்த தேர்தல் இது செல்லாதுன்னு சொன்னால் இப்போ போட்டி போட முடியாது. அந்த சிக்கலுக்காக ரொம்ப அஞ்சுறாங்க. ஹியரிங்க்கு வந்தவொடனே அப்டேட் பண்ணுறேன்.
இப்போ வேற எதையும் தொட வேணாம் சார், இது கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லுங்க சார்.
ஆ பண்ண சொல்கிறேன் பண்ண சொல்கிறேன் சிறப்பாக பண்ணிடலாம்.
நெல் நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சதறிடுவாங்கல்ல.
ஆ மகன் எதுக்கு இருக்காரு?
அவரை ஈடி பார்த்துக்கிறோமே.
ஆ.